சரவணா, சுகுந்தா,
எம்மா எம்மா
எங்கடா இருக்காங்க? எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க?
பாகலியா பாகலியா?
எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க?
வெங்காயத்தில் இருக்கிறாங்க. தவர் மாமு தவர் இப்பதான் காலை போட ஆரம்பிச்சுக்கிறார். அடுத்தது கையை போடுவார் நினைக்கிறேன்.
ஆனா கைய போட்டு ஓ
என்ன ஏங்க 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 ஏங்க, ஐயோ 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 ஐயோ, என் ஜக்காசி என் தலைகாணி மாத்திரை ஏத்திட்டு
சொல்லுமா, ஏத்திட்டாளே.
ஏங்க ஏங்கம்மா ஏங்கம்மா திரும்பல, அங்க உன் பக்கமே திரும்பல.
ஏங்க இது பாரு, என்ன பாரு சரவண
என்ன சுகுந்தா
மனாவரியா பார்த்தா முருகன். ஏங்க ஏங்க என்ன என்னங்க ஏங்க, எத்தனை நாளைக்கு முன்ன மறந்து இருக்கிறதுங்க
நாதா
நீ அழவானோ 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 அம்மா,
நானு. டேய் நாயவானம்மா.
நீ அழுதா என் மனம் தாங்கலை, எனக்கே முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வருது கண்களிலே.
ரொம்ப நாளா அம்மா 9 நாளா 9 கஷ்டப்பட்டுக்குது.
9 நாளா 9 கஷ்டப்பட்டுக்கிறேன்.
9 நாளா கஷ்டப்படுறம்மா. கனவு இல்லாதோ. வா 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 வா.
ஏய் அனியா அனியா கண்டன கஷ்டமா வருதாடா இது.
காத்துடா நெருப்பு மாதிரி வந்துடுப்பா.
ஏம்மா அப்படிதாம்மா இருக்கும்.
இல்லை காற்று இவ்வளோ நெருப்பு மாதிரி வந்துடுப்பா.
இந்த திருமால்பூர்லேருந்து பீச்சுக்கு போகுது பாரு ட்ரெயின், இது மாதிரி தான்.
டேய் டேய் காது நெருப்பு வந்துடுப்பா.
வா வா வா.
பகவானா, உன்னை தான் தேடி வரேன், உன்னை தான் தேடி வரேன்னா.
பகவானே, உன்னைதான் பகவானை தேடி வரேன் நானு.
ஏன் தேடி வர?
என் பாட்டி குட்டி கொடுக்குறேன் அம்மா.
எப்படின்னாக்க என்ன குடி கொடுக்குறேண்ணா?
என்ன ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி.
உடைய பாட்டி என்ன சொன்னது?
ஏய் ஆமா
கன்றா, உண்டாலும் உறங்கினாலும் உலாத்தினாலும் எப்போதும் உன்னை ஞாபகமா இருக்கிறது.
இருக்கிறது.
ஞாபகம் சின்னமா ஒரு வல்லாட்டு குடி வாங்கி கொடு சொல்லிச்சு.
வல்லாட்டு குட்டி.
சரி காசு கொடுமான்னு சொன்னேன்.
ஆமா 500 ரூபாய் வராது.
கொடுத்தது 500 ரூபாய் கொடுத்தது. 500 ரூபாய்க்கு ஒரு குட்டி வருமா?
இப்ப 5000 6000 விற்குது.
எப்படி கேட்குற நீ?
என்ன பண்றது? எங்க ஆயா சொல்லி அமிச்ச கோணக்காரிக்கு போந்துவோம்.
போன பார்த்தா அப்போ அவ யாரு?
அதுக்கு ஆயா கொல்லாயா
எவ்வளோ விற்கிது
5000 6000 விற்குது.
ஒரு ஆடு? எவ்வளோ தெரியுமா?
நீ ஒன்று ஒன்றா புடுங்கன்ற நான்.
ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்றியா, ஓய்ச்சல் சாப்பிட்டுங்கிறியா?
என்ன இன்னைக்கு தான் போட்டாங்க அருமையா சாப்பிட்டேன். இடம் கொல்லலை. சும்மா ஒரு 2 பீஸு ஒரு 1/4 கிலோ இருக்குமா சாப்பிட்டோமா.
சும்மா 2 பீஸ் வா.
நான் அந்த வீட்டுக்காச்சா, பக்கத்து வீட்டுக்காச்சா, மூணாவது வீட்டுக்காச்சா?
ஆமா இல்ல எந்த வீட்டுக்காச்சு?
இல்ல, எந்த வீட்டுக்காச்சு? நீ கட்டின பொண்டாட்டிங்க நானு, நீ கட்டின
ஏ ராதா,
ஓ
மனைவிங்க நானு.
ராதா, இருடி.
ஏங்க ஏங்க
ஏய் இரு இரு
டேய்
ரொம்ப ஏகத்துல இருக்கிறாங்க.
இரு.
டேய் என்ன கோவம் 4 பேர் கிட்ட வந்து விடுறான்.
ஏய் ஏய் இரு இருடி, ஒரு முடி ஒரு முடி.
நான் ரொம்ப ஏகத்துல தானே ஏங்க.
அடங்குடா பொம்பளை.
ஏய்
ஏம்பா பெரியவரே, நீ நான் வந்து ஊசி போட்டு போயா.
உடைய வீட்டுக்கு வரக்கூடிய முறை நாளை தானா?
நாளை நாளை.
இது கிடையாது, நாளைக்கு வர படி.
நாளைக்கு வரேனா?
ஆமா.
ஒரு மணி கூடாதுலா மேல்
இது நான் கரண்ட் ஷிஃப்ட் மாத்தி விடுறத சொல்லு. மேல் கையில இருந்து கீழ் கைக்கு வரதா தண்ணி
கீழ்கேணிக்கு வரத்தா இல்ல கீழ்கேணில இருந்து மேல்கேணிக்கு வரத்தா தண்ணியே?
இல்ல 12 மணி கரண்டா?
ஆமா.
இல்ல வந்து ராவல்ல 10 மணிக்கு மேல மாத்தி விடுறல அந்த
10 மணிக்கு கரெக்டா?
ஏமா அவருக்கு தான் ஷிஃப்ட் இல்லையா?
கரண்டா?
அந்த அம்மா தாங்க. என்னது ஏன்னா வர்ற வேலை செய்யறதுக்குமா, இர்ற வேலை செய்யறதுக்குமா.
பார்த்து பார்த்து ஏய்
அவருக்கு தான் இந்த ஷிஃப்ட் நாலு.
ஏங்க?
வர
நாதா, யாரோ என் சக்காத்தி தெரியல, என் இல்லத்தில் வந்து என் வாயிற்படி நின்று கொண்டு குரலை கொடுக்குறான்.
ருக்மணி. ஆ
அவன் ஒரு கையை பார்த்து வரையா?
குரல் கொடுக்குறான். என்னது குரல் நல்லா தான் தோணுது.
கையை பார்த்துட்டு வரேன்,
இந்த வலுவெல்லாம் எங்க எடுத்து போய் வைக்குதுன்னு தெரியல.
சரி, யார் என்ன பார்த்து வரியா?
பார்த்து வரேன் நாதா.
பார்த்து வா.
சத்து அமருங்க.
நான் இந்த அம்மா பக்கம், அந்த அம்மா பக்கம்.
சரி நாதாரே.
வாடா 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 நீ. ஏய்
அவட்ட படிக்க.
அந்த அம்மா
அடி யாரடி? யாரடி என் சக்கால்த்தி? என் வீட்டை தேடி என் கணவர் வந்து கூப்பிடுறிய, யாரு சக்கால்த்தி?
நான் சக்காலத்தியா
நான் உன் பக்கம் கிடையாது.
நாங்க அம்மா நான் வந்து பிடிக்கிறேம்மா, சொல்லுமா. என்னம்மா?
ஏய் ஏய்
கால்மா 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 கால்மா.
ஏய் ஏய் யார் வா?
காலானே இருக்குதா?
ஏய் ஏய்
ஏய் யார் வா, யார் வா, பகவான் கூப்பிடுறாரு. அப்படி
யோ மரியாதை கெட்டுக்கு சொல்லிட்டேன் நானு. நீ எப்படி கேட்கலாம்?
உன்னை யாரடி கேட்ட?
யாருடி?
உன்னை மனது பிறகு என்ன மறந்தாரா?
ஏய்
ஆமா
இல்ல என்ன மனது பிறகு உன்னை
ஏய்,
என்ன மறந்தாரா?
மறந்தாரா?
அப்படி இருந்தாலும் யாரு அழகா இருக்காங்க?
அடப்பா ஐயோ
இங்க பாருடி.
அழகு
நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஏன்டி பேசக்கூடாது? வாடி.
டேய் டேய்
நாடி
என்ன சொல்ற?
ஏய் ரெண்டாம் கட்டம் சொன்னா அரைக்காதீங்க.
அழகிய
டேய்
ஏய்
அழகு பாருடி, உனக்கா வயசாகி போச்சுடி.
ரெண்டு பேரும் பேர் இரு இரு இருமா இருமா அம்மா சின்னம்மா, அம்மா சினிமா,
ஏ சினிமாவா?
உன் பேர் உசுபு. இந்த அம்மா நக்குமா,
டேய் டேய் டேய், யாரு நக்குமா?
அப்படிதான் போடணும். நக்கி போட்டு திருப்பி
ஏய் என்
நக்மா நக்மா
திருப்பி திருப்பி
பக்கம் சொல்லிட்டு நக்குமான்னு சொல்லிக்கிறேன்னா.
நக்மா, அழகான அழகான அம்மா.
ஏம்பா இந்த அம்மா குசுபு,
அப்படி தேட அப்படி தேட
ஆமா.
அந்த அம்மா 90 தாரா.
அப்படி தேட தேட தேட.
இல்ல ஏம்மா நீ கொஞ்சம் முத்தலு, அது கொஞ்சம் பிஞ்சுதாம்மா.
முத்தலு பிஞ்சாதான் கிடக்கும்.
அது பிஞ்சேதாம்மா இருக்குது.
பிஞ்சி கசகனா வாசனை வருமா?
ஒன்றுத்துக்குமே ஓது ஓதுமா அது.
அப்படிதான்.
டேய் அடி யாரடி சக்கால்த்தி?
ஏய்
வாடி வாடி வாடி.
டேய் என்ன இங்க டேய் இங்க இருந்து அரை அடி அங்க தள்ளி இருப்பாங்களா?
டேய் என்னடி
வேணாமா தள்ளிட்டுமா?
தள்ளிட்டுமா?
ஏன்னா